நற்பவி. குண்டுமணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வேலி ஓரமாக ஒரு கொடி மாதிரி இருக்கும், அதில் சிவப்பு கருப்பு மிங்கிலான மாதிரி அழகாக இருக்கும், சின்ன சின்ன மணி மாதிரி. அப்புறம் வெறும் கருப்பாகவும் இருக்கும், சிவப்பாகவும் இருக்கும், பச்சை அந்த மாதிரிலாம் இருக்குது. பொதுவாக குண்டுமணினாலே கருப்பு சிவப்பு சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். அதை பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பறித்து சில இடங்களில் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வச்சுருப்பாங்க. அந்த நம்ம கேரளா மாநிலத்தில் பகவதி அம்மன் கோயிலெலாம் பார்த்திங்கன்னா அந்த குண்டுமணி ஒரு நிறைய வந்து உருளி மாதிரி வச்சு அதில் நிறையா போட்டு வச்சுருப்பாங்க. அதை போய் அதில் ஒரு வழி வழிபாடு இருக்குது, வேண்டுதல் இருக்குது. அதை போய் அப்படி அள்ளி அள்ளி அப்படியே அதில் போடுவாங்க ரெண்டு கையில். அப்படி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, அதுலேருந்து வரக்கூடிய சில அந்த கதிர்வீச்சுக்கள் நம்ம மனிதனுக்கு மனிதன் உள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகளை அது இழுத்துரும். இப்படி எடுத்து இப்படி போடும்போது கையில் ரெண்டு ஃபார்ம் இதில் தான் எல்லா விஷயமும் இருக்குது. இப்படி எடுத்து போடும்போது உடம்புல தேவையில்லாத சில நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, தீய சக்திகள் இல்லை வேண்டாத பாய்சன்ஸ் எல்லாமே அது எடுத்துருது. அதான் அதுதான் அந்த குண்டுமணி வழிபாடுங்கிறது. அதை வீட்டில் கூட அழகாக கப்பில் போட்டு வச்சுக்கலாம். வச்சு அந்த டெய்லி இங்கே தொட்டே இருந்தீங்கன்னா அது நிறைய விஷயங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கண் திருஷ்டி பரிகாரமாகவும் அது ஆகிடும். கண் திருஷ்டி சுற்றி போடும்போது கூட அந்த குண்டுமணி அதில் சுற்றி போடுவாங்க. இன்னும் ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் அந்த காலத்தில் களிமண்ணில் செய்வாங்க இல்லையா, அந்த கண்ணுக்கு கண்ணுக்கு அந்த முழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டுமணி தான் வைப்பாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நற்பவி.